பழனி அருகே ஒட்டன்சத்திரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கீரனூரில் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் நடந்த காவல்துறை அனுமதி மறுத்த நிலையில் கட்சியினர் பட்டாசு வெடித்து கொண்டாடியது வியப்பை ஏற்படுத்தியது. 22ஆம் தேதி கூட்டம் நடத்த அனுமதி கேட்ட நிலையில் நேற்று மாலை 3 மணி வரை அனுமதி கொடுக்கப்படாத நிலையில் வெற்றிகரமாக 2வது பயம் கொண்டாட்டம் என்ற தலைப்பில் அந்த பயம் இருக்கணும் என்று கூறி கேக் வெட்டியும் பட்டாசுகள் வெடித்தும் தவெகவினர் கொண்டாடியது வியப்பை ஏற்படுத்தியது. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம் அருகே உள்ள தெங்கு மரகாடா கிராமத்தைச் சேர்ந்த லட்சுமி என்ற பெண்ணை ஒற்றை காட்டு யானை தாக்கியதால் அவர் பலியானார். இதைத் தொடர்ந்து ஊருக்குள் நுழையும் காட்டு யானைகளை தடுக்க தவறிய வனத்துறையை கண்டித்து தெங்கு மரகடா கிராம மக்கள் லட்சுமியின் சடலத்தை சாலையின் நடுவே வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். வனத்துறை மற்றும் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய தீர்வு காணப்படும் என உறுதியளித்ததை தொடர்ந்து அவர்கள் கலைந்து சென்றனர். சென்னையை அடுத்த பெரும்பாக்கத்தில் உள்ள அரசு அடுக்குமாடி குடியிருப்பில் வசிக்கும் பொதுமக்கள் அதிகமான மின்சார கட்டணம் வருவதாக கூறி சித்தாலப்பாக்கம் மின் வாரிய அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தங்களுடைய வீடுகளில் அதிக மின் கட்டணம் வருவதாகவும் மின்சார ரீடிங் சரியாக எடுக்காமல் பழைய கட்டணத்தை செலுத்துமாறு ஊழியர்கள் கூறுவதாகவும் தெரிவித்தனர். தங்களுக்கு சரியாக ரீடிங் எடுத்து ஊழியர்கள் வர வேண்டும் என்றும் மின்சார கட்டணத்தை பெரும்பாக்கத்திலேயே கட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறி முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். போலீசார் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்திய பின் அவர்கள் கலைந்து சென்றனர். திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற மக்கள் குறைதீர் கூட்டத்திற்கு வந்தவர்களில் 5 பேர் தங்களது பிரச்சனைகளை அதிகாரிகள் யாரும் கண்டுகொள்ளாமல் அலைக்கழிப்பு செய்து வருவதாக கூறி தங்கள் மேல் பெட்ரோல் டீசல் ஊற்றி தீக்குளிக்க முயற்சி செய்தனர். மனு கொடுக்க வந்தவர்கள் குழந்தைகளுடனும் வயதானவர்கள் மற்றும் பெண்களுடனும் வந்து பெட்ரோலை மேலே ஊற்றி தீ பற்ற வைக்க முயற்சி செய்தது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மனு வழங்க வருபவர்களை காவல்துறையினர் சோதனை செய்யாமல் உள்ளே அனுப்பி வைத்ததும் இதற்கு காரணமாக கூறப்படுகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.